நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டோம், இன்றைக்கி இன்னொன்று. இவ்வளவு ஷார்ட் நோட்டீஸில் நம்ம யூஸ்வலாக போடுறதில்ல. ஆனால் இந்த ஆமக்கரியன் சீமான் அந்த ஆள் சும்மாவே இருக்கிறதில்ல. நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஏன் இவங்கெல்லாம் வந்து அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் வேலுநாச்சியாரை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் இவங்களை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் வீர சிவாஜியை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்க, வழக்கம் போல் இந்த மைக்கை தூக்கிட்டு நிற்கிற இந்த அறிவு கெட்டது இருக்குது. அறிவு கெட்டதுன்னு பாவம் நம்ம சொல்லக்கூடாது, விவரம் இல்லாதது இருக்குது, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்க இவர் வந்து உடனே வழக்கம் போல் இந்த சினிமா டயலாக் மாதிரி ஸ்கிரிப்டில் இல்லை இருந்தது இல்லாததுன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தார். ஏன் அவங்களெல்லாம் பற்றி பேச, நம்ம வேலு நாச்சியாரின் பெருமைகளை நம்ம பேசாத நாள் உண்டா? ஆனால் அதனால் மன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் அதை பற்றி மட்டும்தான் பேசுவோமா? மற்றவங்களை பற்றி பேச வேண்டாமா? அதனால் எல்லாரை பற்றியும் தான் நம்ம பேசுகிறோம். சரி, இவங்க ஏன் இந்த கேள்வியை யாரை பற்றி பேசினாலும் இவர் இன்னொன்று கேட்கணும்னு இது பண்ணணும். இது இதுக்கு முன்னே இதே மாதிரி ஏன் வீரத்தில் ஊமை துறை, ரோஷத்தில் ஊமை, வீரத்தில் கட்ட பொம்மைன்னு ரோஷத்தில் ஊமை துறைன்னு சொல்லியிருக்காங்க, ஏன் நம்மளை சொல்லியிருக்கக்கூடாது, தமிழ் அரசர்களை சொல்லியிருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பார். இன்றைக்கி அதை கேட்கல. கேட்டால் யூடியூப்பில் வந்து நான் கொமட்டிலேயே குத்துவேன்னு தெரியும், அதனால் கேட்கல. வீர சிவாஜியை பேசுகிறவங்க ஏன் வேலுநாச்சியாரை பேசலை அப்படின்னு கேட்டார். இது ஏன் இவங்க பேசுகிறாங்கன்னா, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இவங்க தமிழ் தேசியம் பேசுறதுல சீதையின் மைந்தன் அப்படின்னு சொல்கிற அந்த ஆள் ஒரிஜினல் பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. நல்ல வேளை செத்து போனார் அந்த ஆள், இருந்தால் இன்னும் எவ்வளவோ கெடுதல் செய்திருப்பார். அந்த ஆள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கிற தெல தமிழர்களும் இலங்கையில் ஈழத்தில் இருந்த தமிழர்களும் எப்படி இந்த தமிழ்நாட்டை கைப்பற்றுவது அப்படிங்கிறத பற்றி கிளாஸ் எடுத்தாள். நல்ல பிளாக் போர்டும் சாக் பீஸையும் வச்சுக்கிட்டு எழுதி எழுதி டயக்ராம் போட்டு என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜியில் வந்து பண்ணணும்னு. அதில் முக்கியமானது என்னென்னா, ஜாதி சங்கங்கள் எல்லாத்தையும் உருவாக்கணும் அவங்க அமைப்புக்குள்ளேயே. அப்போ அந்த ஜாதிக்காக ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் இருக்கிற இளைஞர்கள் வந்து சேருவாங்க. அந்த அப்படி அவங்கள சேர்க்கணுன்னா அவங்க ஜாதி தலைவர்களை பற்றி பேசுனா அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம பின்னால் வருவாங்க அப்படிங்கிறது இவங்க ஸ்ட்ராட்டஜி. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இது ஒர்க் அவுட் ஆகுது. உண்மையிலேயே எல்லா இளைஞர்களும் நம்பி இவங்க பின்னால் தான் போகிறாங்க. ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா, தனியாக சீமான் மட்டும் என்னைக்காவது எலெக்ஷனில் நின்னா சீமானும் சீமான் சாதி பின்புலம் மட்டுமே கிடச்சதுன்னா இவங்களால் என்றைக்குமே இந்த தமிழ்நாட்டை இவங்களால் பிடிக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி மற்ற தமிழ் பேசும் இளைஞர்களை எல்லாத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணி நாங்கள் உங்களுக்காக நிற்கிறவங்கன்னு சொல்லி இவங்களுடைய சாதி தலைவர்கள், வரலாற்று தலைவர்கள் எல்லாரையும் தூக்குறது, இது பேர் தூக்குறது. எல்லாரையும் தூக்கி இவங்க வந்து இவங்களை கொண்டாடுறாப்புல இவங்க உள்ளே போட்டுக்கிட்டா பின்னாலேயே அவங்க வந்து வர்றாங்க. இதுதான், இதுக்காக இந்த இதை சொல்கிறாரு.
ஆனால் நமக்கு உண்மை என்னன்னு தெரியும். நம்ம இப்படி திருப்பி கேட்போம். அதெல்லாம் இருக்கட்டும், வேலுநாச்சியாரை பற்றி அப்புறம் பேசுவோம். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சீமானும் சீமானுடைய முன்னோர்களும் இன்னும் பலர்கள், நாங்கள் ஆதிக்குடிகள்னு சொல்லிக்கிற பலரும், நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க தமிழ்நாட்டில்? முதலாம் நூற்றாண்டில் எல்லாரும் தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கரிகால் வளவன் இருந்தார். அவர் ஜெயிச்சு எல்லா வரைக்கும் கிருஷ்ணா நதி இமயம் வரைக்கும் போனவர். ஆனால் கிருஷ்ணா நதி வரைக்கும் உள்ள நாடுகளை மட்டும்தான் தன்வசம் வச்சுக்கிட்டாரு. அந்த நாடுகளை பிரித்து இவருடைய பட்டத்து இளவரசர்களுக்கு இன்னைக்கு தென்னாடுன்னு சொல்கிற நம்மளுடைய நம்ம இருக்கிற இந்த த திருச்சி, தஞ்சாவூர் இந்த பகுதிகளை, புதுக்கோட்டை பகுதிகளை தன்னுடைய மூத்த இளவரசருக்கு, ச பட்டத்து இளவரசருக்கு கொடுத்துட்டு தமிழ்நாட்டின் இன்றைய வடபகுதிகளான சென்னை, அப்புறம் வட ஆற்காடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அதுக்கு அந்த பக்கம் கடப்பா, திருப்பதி, குண்டூர் அப்படின்னு வரிசையாக பிரகாசம், இன்னைக்கு பிரகாசம் மாவட்டம்னு சொல்கிறது, அந்த இடங்களை எல்லாம் பிரித்து பிரித்து தன்னுடைய மற்ற வாரிசுகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாரு. களப்பிரர்கள் கிளம்பி வந்தாங்க. அவங்க இரண்டு இல்லாட்டி மூன்றாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் கிளம்பி வந்தாங்க. அவங்க வரும்போது அத்தனை பேரையும் தென் இந்த தென் தமிழக இந்த தீபகற்பத்தில் இருந்த அத்தனை அரசர்கள், சேர சோழ பாண்டியர்கள் அத்தனை பேரையும் அழிச்சு தள்ளிட்டாங்க. பாண்டியர்கள் ஒளிஞ்சிட்டு போய் போய் ஸ்ரீலங்காவில் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஒரு சிறிய பகுதி மதுரை மட்டும்தான் அவங்க கைவசம் இருந்திருக்குது. சேரர்களை பற்றின மென்ஷனே இல்லை, சோழர்களை பற்றின மென்ஷனும் இல்லவே இல்லை. அவர்கள் எல்லோரும் அநேகமாக போரிட்டு வீரமரணம் அடைஞ்சிருக்கணும், யாருமே இல்லை. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்கள் களப்பிரர்கள் தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடுன்னு சொல்கிற இந்த பகுதியை ஆண்டிருக்காங்க. இந்த முந்நூறு வருஷமும் நீங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கப்பா? நாங்கள் இந்த மண்ணின் பூர்வ குடிகள் அப்படின்னு சொல்கிறது இந்த சீமான், நீங்களாம் எங்கே போனீங்க, நீங்கள் எங்கே போங்க, நீங்கள் ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, இவங்களை கொண்டாட மாட்டேங்கிறீங்க சொல்கிறவங்க, நீங்கள் களப்பிரர்கள் கிட்ட என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்னப்பா பண்ணீங்க? எனக்கு உண்மையிலே தெரியல. நீங்கள் அன்னைக்கு இருந்தீங்களா சீமான்? நீங்கள் அன்னைக்கு வாழ்ந்தீங்களான்னு தெரியாது போன ஜென்மத்திலேயாவது. இல்லை இருந்திருந்தாலும் நீங்கள் இப்போ இப்போ என்ன சொல்கிறீங்களே, நான் எப்பவும் கள்ளு குடிச்சிட்டு சிறு சுடுகாட்டில் உருண்டுட்டு கிடக்கிறவனா இருந்திருந்தாலும் அதைத்தான் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இல்லை களப்பிரர்கள் கிட்ட இருந்து ஏதாவது நாட்டை மீட்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? யாராவது முயற்சி எடுத்தீங்களா? இல்லை. ஆனால் ஆனால் இன்னைக்கு சொல்கிற இந்த தமிழகத்தின் வடபகுதியில இருந்து வடபகுதியில இருந்து அதே மாதிரி அது கர்நாடகாவின் ஒரு பகுதி, அதே மாதிரி இன்னைக்கு சொல்கிற இந்த கடப்பா இந்த மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியில இருந்து சிம்ம விஷ்ணு அப்படின்ட்டு, சிம்ம விஷ்ணு இல்லை சாரி, நந்திவர்ம சோழன் அப்படிங்கிற அந்த சோழன் மாவீரன் கிளம்பி வந்தான். சும்மா வரல, மூணு பிள்ளைங்கள், மத யானைகளை மாதிரி மூணு பிள்ளைங்கள், சிம்ம விஷ்ணு, சுந்தரநந்தன், அப்புறம் தனஞ்சயவர்மன், மூணு பிள்ளைங்க. மூணு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நாலு பேருமா மாவீரர்கள், அத்தனை பேரும் தெலுங்கு பேசின அரசர்கள். அத்தனை பேரும் வடபகுதியில இருந்து அவங்க வடபகுதியில போயினதுமே அவங்க வந்து அதுக்குள்ளேயே அந்த முந்நூறு ஆண்டுகள்ல அவங்க வந்து தமிழை மேம்படுத்தி தெலுங்காக பேசி, ஏன் தமிழை மேம்படுத்தி தெலுங்கா பேசுனாங்க? ஏன்னா சமஸ்கிருதம் ஃபுல்லும் அவங்க இதில் சேர்ந்துருச்சு. ஏன் சமஸ்கிருதம் படிச்சாங்க?
அறிவியலையும் அறிவையும் கணிதத்தையும் கலைகளையும் இன்னும் பல விஷயங்களை கத்துக்கிறதுக்கு சமஸ்கிருதம் படிக்க வேண்டியது இருந்தது. அதனால அவர்கள் அறிவை வளர்த்தார்கள். அதை வைத்து தங்கள் வாழ்வியலை வளர்த்தார்கள். நல்ல முன்னேறிய ஒரு சமூகமாக அந்த தெலுங்கு சமூகம் வாழ்ந்து வந்தது. அவர்கள் அங்கிருந்து கிளம்பி வந்து அவர்களின் மேம்பட்ட உத்திகளோட இந்த மூன்று பகுதிகளையும் ஆக்கிரமிச்சிருந்த களப்பிரர்களை விரட்டி அடித்தார்கள். அத்தனை பேரையும் அழித்தார்கள், அத்தனை பேரையும் விரட்டி அடித்தார்கள். நந்திவர்ம சோழன் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கைப்பற்றினார். அதற்கப்புறம் தன்னுடைய மூன்று பிள்ளைகள்ல இவங்க வந்தவங்க எல்லாரும் தெலுங்கு பேசுறவங்க, இதை இதை மறந்துடாதீங்க. தன்னுடைய மூன்று பிள்ளைகள்ல மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை மூத்த பிள்ளையான சிம்ம விஷ்ணு, அந்த சிம்ம விஷ்ணுவுக்கு தென்பகுதியை கொடுக்கிறாரு. தென்பகுதின்னா இன்னைக்கு நம்ம சொல்ற திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள், தஞ்சாவூர் இந்த பகுதிகள். அதற்கு அந்த பகுதிகளில் இருந்த மக்கள் அப்பவும் தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த அரசர் தன்னுடைய அலுவல் மொழியாகவும் மற்றதாகவும் அவர் தொடர்ந்து தமிழையே பேசிட்டு இருந்தாரு. அவருடைய வாரி வழியில வந்தவர்கள் தான் நமக்கு வந்து மற்ற புகழ்ச்சோழர், அந்த குவாவன் மாறன், மாறன் சிவரன் பரமேஸ்வரன், பெரும்பிடுகு முத்தரையர், இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர், இவங்க எல்லாரும் வந்து அந்த வழி வந்து அது தமிழர் தமிழை தொடர்ந்து பேசினார்கள். ஆனால் அவர்களின் மூலம் தெலுங்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதற்கப்புறம் அவருடைய இரண்டாவது பிள்ளைக்கு கொஞ்சம் தள்ளி வடபகுதியை கொடுக்கிறாரு. சென்னை, செங்கல்பட்டு, ஆற்காடு, தர்மபுரி அந்த மாதிரி பகுதிகளை கொடுக்குறாரு. தன்னுடைய மூன்றாவது பிள்ளைக்கு, அந்த பிள்ளை பேரு சுந்தரநந்தன். அப்புறம் மூன்றாவது பிள்ளைக்கு அதற்கும் வடபகுதியில இருந்த கடப்பா, குண்டூர் அந்த மாதிரி பகுதிகளை, பிரகாசம், எப்போ கிருஷ்ணா நதியின் தென்கரை வரைக்கும் உள்ள எல்லா பகுதிகளையும் கொடுக்கிறாரு. இந்த நேரத்துல சிம்ம விஷ்ணு இன்னும் களப்பிரர்கள் தொந்தரவு இருக்கு. அந்த போர்கள் எல்லாத்திலையும் இவர்கள் பிள்ளைகள், இவர்களும் இவர்கள் பிள்ளை தொடர்ந்து போரிடுறாங்க. சிம்ம விஷ்ணுவின் மகன் நல்லடிங்கிறவர் போர்ல உயிர் துறக்கிறாரு. அவருக்கு வாரிசுகள் இல்லை. ரெண்டாவது மந்தர் மகன் சுந்தரநந்தனுக்கும் வாரிசுகள் இல்லை. மூன்றாவது மகன் தனஞ்சயவர்மனுக்கு நிறைய வாரிசுகள். அதுல ஒரு வாரிசு குணமுதித்தன் அப்படின்னு சொல்ற அந்த புகழ்ச்சோழருக்கு வந்து தென்பகுதி. இவங்களுக்கெல்லாம் நான் சொன்னாப்புல வேற வேற பகுதிகள், யார் எந்தெந்த மகனுக்கு எது வந்ததோ அந்தந்த இது அவங்க வாரிசுகளை யார் யார் வந்தாங்களோ அவங்க எல்லாம் ஆண்டுட்டு வந்தாங்க. இதுதான் வரலாறு. அவங்க அந்த நாட்டை களப்பிரர்கள் கிட்ட இருந்து மீட்டாங்க, அவங்க அதை ஆண்டாங்க. அவர்கள் தெலுங்கர்கள். ஆனா மக்கள் தமிழை மட்டுமே பேசு பெருவாரியா பேசினதுல இருந்தவங்க தமிழ் சோழர்கள். தெலுங்கு பேசினது இன்றைய சென்னை, செங்கல்பட்டு, ஆற்காடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த மாதிரி பகுதிகளை இல்லை, அதுக்கு வடபகுதி தென் கிருஷ்ணா நதியின் தென்கரை வரை இருந்ததை பாக்கி ரெண்டு வாரிசுகளும் தெலுங்கு வாரிசுகள் தொடர்ந்து அவங்க தெலுங்கு தான் பேச பேசிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து தெலுங்கே பேசினாங்க. நீங்க எங்க போனீங்க சீமான்? நீங்க எங்க போனீங்க? உங்க மூதாதையர்கள் என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்க.
அன்னைக்கு இவ காப்பாத்தினவன் தெலுங்கு பேசுகிறவன், அவன் தமிழ் இனத்தவன். அந் தன் இன உணர்வோட தன்னுடைய மூதாதையர்களின் நிலத்தை களப்பிரர்கிட்ட மீட்டெடுக்கிறதுக்காக வந்த தெலுங்கர்கள் அவர்கள். அதற்கு பின்னால காலத்தில் சரி நீங்கள் சொன்னப்பல வேலு நாச்சியார் காலத்துக்கு வருவோம். வேலு நாச்சியாரம்மா எங்கள் அம்மா, எங்கள் வேலு நாச்சியாரம்மா எங்கள் குடும்பம் பெண்கள், எங்கள் குடும்பம் எங்கள் குடும்பம் நாங்கள் எப்போவும் அதுலேயுமே பதினாலாம் பதினைந்தாம் நூற்றாண்டிலே நாயக்கர்கள்லாம் வந்து பதினாலாம் நூற்றாண்டிலே வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா நாயக்கர்கள் யாரும் திரும்ப போகலை, இங்கே தான் தங்கிட்டாங்க. அவர்கள் அனைவரும் இங்கேயே திருமண உறவுகளை ஏற்படுத்தி கொண்டார்கள். அவர்களுக்கு நிறைய நிலங்கள் வழங்கப்பட்டது இப்போ போர் வீரர்களுக்கு வாழ்ந்து கொள்வதற்காக. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நாயக்கர் குடும்பங்களில் நிலங்கள் இருக்கும். அவங்களா வித்துட்டு போயிருந்தாலே நாயக்கர் குடும்பங்கள் இருக்கு. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்கு அரசர்கள் போர் வீரர்களுக்கு நிலம் கொடுத்தாங்க. அந்த நிலங்களை வச்சு அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் சத்திரியர்கள். அதே மாதிரியான சத்திரியர்கள் வீர பரம்பரையைச் சேர்ந்த அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அதில் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதே மாதிரியான சத்திரியர்கள் அவர்களோடு அவங்க மன உறவு ஏற்படுத்திக்கிட்டாங்க. அப்படி வந்ததுல தான் எங்களுக்கு வந்தது எங்க எங்க முப்பாட்டி எங்க மூதாதையர் தான் வேலு நாச்சியார் அம்மா. வேலு நாச்சியார் அம்மாவை என்னைக்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் வேலு நாச்சியார் பேரை சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு யோகியதை கிடையாது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க வேலு நாச்சியார் அம்மாவுக்கு? நாங்கள் செஞ்சுருக்கிறோம். நாங்கள் எங்கள் குடும்பங்களில் வச்சு காப்பாற்றி இருக்கிறோம். திண்டுக்கல் விருப்பாச்சி கோபால நாயக்கர் தான் அந்த அம்மாவை பல காலங்கள் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பொழுது அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு நிறைய போர் படைகளையும் கொடுத்து அவர்கள் திருப்பவும் தன்னுடைய நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு உதவியவர் ஒரு தெலுங்கர், விருப்பாச்சி கோபால நாயக்கர். ராணி மங்கம்மாள் அவர்களும் அவர்களுக்கு நிறைய உதவி இருக்காங்க. ஏன்னா அவங்க எங்கள் குடும்ப பெண், எங்கள் குலப்பெண் அப்படிங்கிறதுனால நாங்கள்லாம் செய்தோம். நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் நான் இதை செஞ்சேன் வேலு நாச்சியார் அம்மாவுக்கு, அதனால தான் நான் உரிமையோடு வேலு நாச்சியாருக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்குறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன ரைட் இருக்கு உங்களுக்கு வேலு நாச்சியார் அம்மாவை? வெக்கமா இல்லை? சும்மா எதெல்லாம் நல்லதோ அதையெல்லாம் உடனே தூக்கிடுறது. யார் யாரெல்லாம் செத்தாங்களோ அத்தனை பேரும் உங்களுக்கு உறவுக்காரங்க, உங்ககிட்ட இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிக்கிட வேண்டியது என்ன? என்ன பொழப்புது சீமான்? இதையெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் நாங்கள் வந்து எங்களுடைய ஐடென்டிட்டியை நாங்கள் தக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பெருமை வேணும்னா உங்களுக்கு உண்மையாக இருக்கிற பெரு பெருமைகளை பற்றி பேசுங்க. இந்த பொய் பெருமைகளை பேசி எல்லாரையும் மிஸ்லீட் பண்ணுற வேலையை இனிமேல் விட்டுருங்க. தெரியுதா? சரி, இதை கேட்குற உங்களுக்கு ஒரு சின்ன டிப். என்ன டிப் தெரியுமா? ஆமைக்கறி எதற்காக சாப்பிடுவார்கள் அப்படின்னு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சால் சித்தா மற்ற டாக்டர்கள்கிட்ட, ஆயுர்வேதா டாக்டர்கள்ட்ட கேட்டு பாருங்க. எனக்கு தெரிய ஆமைக்கறி வந்து ஆண்மை குறைவு உள்ள ஆண்கள் சாப்பிட்ற ஒரு விஷயம். ஆமைக்கறி, அப்புறம் கருங்குரங்கு ரத்தம், இதெல்லாம் வந்து ஆண்மை குறைவு உள்ளவங்க சாப்பிட்ற விஷயம். இது டிப் ஆஃப் the டே. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா டாக்டர் காந்தராஜ்கிட்ட கேட்டு பாருங்க. ஓகே, நன்றி, பாய்.